Donnett Donnett Donnett, அருமையான விதவிதமான Donnett, only for $20. அற்புதமான Donnett, அருமையான Donnett, கலகலா Donnett. நம்ம ஊர் இனிப்பு சீடை போலே விதவிதமான விதவிதமான ஜெம் போட்ட Donnett Donnett Donnett, விதவிதமான Donnett, அற்புதமான Donnett, அருமையான Donnett, அழகான அழகான டின்னர் சயம், விதவிதமான கேக்குகள், என்ன வேண்டுமோ ஆர்டர் பண்ணி பீஸா போலே அற்புதமான அருமையான சாப்பாடு ready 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 ready. ஆர்டரின் பேரில் சாப்பாடு, அற்புதமான சாப்பாடு ரெடி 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 ரெடி. வாங்க வாங்க சாப்பிடலாம். வரவேற்பே அதிசயம். சாப்பாடு இப்படித்தானே இருக்கணும். டிஸ்கஸ் பண்ணணுமா, மீட்டிங் போகணுமா? அற்புதமான சாப்பாடு, அழகான சாப்பாடு, அருமையான சாப்பாடு. வரவேற்கும் வரவேற்கும் எண்ணங்கள், அருமையான சாப்பாடு, அழகான சாப்பாடு. எல்லா உலக நாட்டினரும் ஒன்று கூடும் சாப்பாடு, அருமையான சாப்பாடு, விதவிதமான சாப்பாடு, அருமையான சாப்பாடு, அழகான சாப்பாடு. நல்லா சாப்பிடணும், நல்லா உழைக்கணும், ஹாப்பியாக இருக்கணும். அதுதானே வாழ்க்கையா, அதுதானே வாழ்க்கையா. வாழ்க்கை முழுவதும் உழைத்தாலே போதுமையா, உழைத்தாலே போதுமையா. வாழ்க்கை முழுவதும் படித்தானே இருக்கணும்.
கண்ணாடியை போட்டுக்கின்னு கடிதச்சீட்டை பார்த்துக்கின்னு என்ன வேணும் சாப்பாடு, எதுக்கு வேணும் சாப்பாடு, இப்படித்தானே சாப்பிடணும் சாப்பாட்டை. சாப்பாட்டை சாப்பிட்றதுக்கு வயசு இல்லையே, வயது இல்லையே, சாப்பிட்றதுக்கு வயசு இல்லையே, உடை உடுத்த வயது இல்லையே, எந்த உடை வேண்டுமோ, எப்படித்தான் தலை அலங்காரம் பாருங்க ஐயா பாருங்க. அருமையான அற்புதமான அழகான ஷாப்பிங். கோவிலுக்கே போவதை விட கோயிலுக்கே போய் வந்தவரை பார்த்தால் தரிசனம் போல். ஷாப்பிங் செய்யாவிட்டாலும் அமர்ந்து கொண்டு ஷாப்பிங் செய்து வருவோரை பார்த்தாலே அற்புதமே, பார்த்தாலே அற்புதமே. அருமையான ஷாப்பிங், அழகான குழந்தைகளும் மழலை செல்வங்களும். எங்கே ஐயா பைரவரை வீட்டில் விட்டு வந்தீரா? இதுவரை ஒரு பைரவரை கூட காணவில்லையே. பைரவர் தரிசனம் வேண்டும் ஐயா, ஐயையா, பைரவர் தரிசனம் வேண்டும் ஐயா. அற்புதமான ஸ்கேட்டிங், அழகான ஸ்கேட்டிங். அருமை அருமை அருமை. போவோரும் வருவோரும் எஸ்கலேட்டரில் அற்புதமான அழகான அருமையான அழகு அழகு அழகின் அழகு, அற்புதமான அழகு. மங்களகரமான மழலை செல்வங்கள், மங்களகரமான மழலை செல்வங்கள், அற்புதமான ஜாப்பனீஸ், சைனீஸ், வியட்நாம், அருமையான அழகான time passing, time passing, time passing.
என்ன என்ன அழகு இந்த அழகு, அற்புதமான அழகு. Hare Krishna, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Rama, Rama Rama, Hare Hare. Lighting, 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 lighting. நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, ஓம். நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, ஓம். முருகா, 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 முருகா. குன்னக்குடி வேலனுக்கு அரகரோகரா, என்னப்பன் முருகனுக்கு அரகரோகரா, செட்டி மகனுக்கு அரகரோகரா, காரைக்கால் அம்மையாருக்கு அரகரோகரா, பட்டினத்தார் சுவாமிகளுக்கு அரகரோகரா, அரகரோகரா, சுவாமி அரகரோகரா. சந்ததம் பந்த தொடராதே, சஞ்சலம் துஞ்சி திரியாதே, கந்தன் என்றுற்று உனை நாளும் கண்டு கொண்டு அன்பு திகழ்வேனோ. தந்தியின் கொம்பை புணர்வோனே, சங்கரன் பங்கின் சிகைபாலா, செந்திலங்கண்டி கதிர்வேலா, தென்பரங்குன்றின் பெருமாளே, தென்பரங்குன்றின் பெருமாளே. காரணமதாக வந்து புவி மீது காலன் அணுகாதிருந்து இசை பாட, நாரணனும் வேதம் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து அருள்வாயே. ஆரமுதமான தந்தி மணவாளா, ஆறுமுகம் ஆறிரண்டு கிளையோனே, சூரகிளை மாளவென்ற பெருமாளே, சோலைமலை மேவி நின்ற பெருமாளே, பெருமாளே அருள்வாயே.
அவனிதனிலே பிறந்து மழலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோன் நான். படியதிரவே நடந்து சிவகலைகளாக மங்கள அலைவேனோ அண்டபதி குடியேற மண்டசுரர் உருமாற. அழகை பாருங்கள், எங்கள் அப்பன் முருகன் அழகை பாருங்கள். அற்புதமான அழகு, அழகான அழகு. மக்கள் செல்வங்களை அதிகமாக பெற்று மகராசிகள், மகராசிகள்.